அசோசியேஷன் ஆஃப் அலையன்ஸ் இன்டர்நேஷனல் மாவட்டம் 250 எஸ் சார்பில் 2024 2025ம் ஆண்டின் தொடக்க விழா மற்றும் பாராட்டு விழா. அசோசியேஷன் ஆஃப் அலையன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் மாவட்ட 250 எஸ் அமைப்பின் சங்க நிர்வாகிகள் கலந்து கொள்ளும் பயிலரங்க நிகழ்ச்சி கடந்த 2ஆம் தேதி மற்றும் 3ஆம் தேதி ஆனைக்கட்டி பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இந்த பயிலரங்கத்தில் இந்த 2024ம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் தேர்வு மற்றும் நிர்வாகிகளுக்கான பயிற்சிகளும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அலையன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் 250 எஸ் மாவட்டத்தின் ஆளுநர் ராஜன் மற்றும் அலையன்ஸ் கிளப்ஸ் இன்டர்நேஷனல் 262 பி மாவட்டத்தின் ஆளுநர் செவ்வேல் ஆகியோர் செய்திருந்தனர். மூன்றாவது துணைத் தலைவர் சாஸ்திரி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் புற்றுநோய் பற்றி கிராமப்புற பகுதி மக்களுக்கு விழிப்புணர்வு மற்றும் பல்வேறு புற்றுநோயாளிகளுக்கு மருத்துவ சேவைகளை வழங்கியதற்காக கோவை விஜிஎம் மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் மோகன் பிரசாத்திற்கு மனிதநேய மாண்பாளர் விருது வழங்கி கௌரவப்படுத்தப்பட்டது. இதில் மாவட்ட தலைமை பண்பு ஒருங்கிணைப்பாளர் Manickam, international director Vijayakumar, international magazine chief editor Dharmaraj, முன்னாள் மாவட்ட ஆளுநர் கணேசன், எஸ்எம்சி செக்ரட்டரி ஸ்ரீனிவாசன், இரண்டாம் துணை மாவட்ட ஆளுநர் சண்முகம், செயலாளர் எம் குமார், பொருளாளர் எஸ் பிரசாத் குணசேகரன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் எஸ் பிரபாகரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய புதிய மாவட்ட ஆளுநர் ராஜன் கூறுகையில், அசோசியேஷன் ஆஃப் அலையன்ஸ் கிளப்ஸ் இன்டர்நேஷனல் அமைப்பு பல்வேறு சமூக பணிகளை முன்னெடுத்துள்ளது. இதில் கல்வி, மருத்துவம், ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிகள் உள்ளிட்டவைகளை வழங்க முன்னெடுத்துள்ளது. வருகின்ற 2024-25ம் ஆண்டில் அலையன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் 250 எஸ் மாவட்டத்தின் ஆளுநராக நான் தேர்வு செய்யப்பட்டுள்ளேன். இந்த பணியை திறம்பட செய்து மக்களுக்கான சேவைகளை வழங்குவதாக தெரிவித்தார். மேலும் நடைபெற்ற பயிலரங்க நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த அமைப்பின் செயலாளராக குமாரும், பொருளாளராக பிரசாத்தும், மாவட்ட செய்தி தொடர்பாளராக பிரபாகரனும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறினார்.
புதிய அமைச்சரவை அமைத்திருக்கின்றோம். அந்த அமைச்சரவை உறுப்பினர்களுக்கும் சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் பிஆர்ஓக்களுக்கும் அவர்களுடைய பணியில் எடுத்துச் சொல்லும் விதமாக ஒரு பயிலரங்கம் ஒன்று ஏற்பாடு செய்திருந்தோம். ஞாயிற்றுக்கிழமையும் சனி ஞாயிறு 2 நாட்களும் ஆனைக்கட்டியில் இருக்கின்ற நிர்வாணா ஹோலிஸ்டிக் ரிசார்ட்ஸ் என்ற இடத்துல ஏற்பாடு செய்திருந்தோம். அதுபோக இந்த வரும் ஆண்டுகளிலே எங்கள் அடிப்படை சேவைகளான கேன்சர் அவேர்னஸ் மட்டுமல்லாமல் கல்வி சேவைகள், மருத்துவ சேவைகள் என்று பல்வேறு சேவைகளை செய்கின்றோம். குறிப்பாக நித்திய அன்னதான திட்டம் என்ற ஒரு திட்டத்தை ஏற்படுத்த இருக்கின்றோம். வருடத்தின் 365 நாட்களும் குறைந்தது 100 பேருக்காவது தினமும் உணவளிப்பது என்ற ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றோம். அதுபோக கிராமப்புற பள்ளிக்கூடங்களிலே சிறப்பான முறையிலே ஒரு பள்ளிக்கூடத்தை தேர்ந்தெடுத்து அதற்கு ஒரு 30 லட்சம் ரூபாய் செலவில் ஒரு கட்டிடம் கட்டி கொடுக்க இருக்கின்றோம். பல்வேறு சேவைகள் தொடர இருக்கின்றது. அதையெல்லாம் முன்னெடுத்து செய்வதற்கான முனைப்பாக இருக்கின்றோம்.